ஏதோ வயசு கொள்ளாரில் பேசிட்டான் உனக்கே தெரியாதா இவனுக்கு வாய் கொஞ்சம் அதிகம்னு அதே வார்த்தை ஏன் பொண்ணு சொல்லியிருந்தா சும்மா இருந்திருப்பீங்களா அப்ப வந்திருப்பீங்கல்ல சரி சொல்லுங்க சரிங்க எனக்கு புரியுது ஆனா நீங்க இவ்ளோ சப்போர்ட் பண்ணீங்களா அவன் உங்களை பத்தியே என்ன சொன்னான்னு தெரியுமா ம் ஏய் சலா குட்டி மதன் உங்க அம்மா ரொம்ப ஓவரா பண்ணிருக்காங்க எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு ஏய் உனக்குன்னா அவங்கள பத்தி தெரியலடி அவங்களுக்கு एक्चुअली தலையில ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அவங்களுக்கு என்ன பண்றோனே தெரியாம பண்ணிட்டுるபாங்க இருப்பாங்க ம் நான் நரே டாக்டர்ஸ் கிட்ட கூட்டிட்டு போனோம்தா பாத்துட்டு இருக்கேன் பாப்போம் அச்சுச்சோ ஆ அச்சுச்சோல அதனால தான் சொல்றேன் அவங்க என்ன பண்ணாலும் சரி போடணும் விட்டுரு பெருசா எடுத்துக்காத ம் சரி

ஏண்டா வளரட்டும்டா மம்மி இதெல்லாம் உனக்கு புதுசா என்ன சரி பரவால விடு மம்மி அத்தை நான் மதன் கிட்ட தனியா பேசணும் சொல்லி முடிஞ்சா போயிட்டு வா நான் அதுக்குள்ள மத்த விஷயம் எல்லாம் பேசி வைக்கறேன் டேய் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடு லேட்டா ஆச்சுனா டிராஃபிக் ஆகும் தென்னா தென்னா ட குடும்பத்துல எல்லாரும் அப்படிதானா ஆமாங்க சம்மதி உனக்கு வெக்கமாவே இல்லையாடா இருக்கிறதுனால்தான் எங்க அம்மா கூட்ட வர மாதிரி வந்தேன் ஏச்சி உனக்கு என்ன அப்படின்னு வரட்டுக்கு வருவோம் பொண்டாட்டி தானே நானு ஏய் இங்க பாரு உன்னதாண்டா என்ன மன்னிப்பு கேக்குறதுல அப்படி என்ன குறைஞ்சு போயிட போற கலாய்ப்ப அப்புறம் இதை சொல்லி கலாய்ப்ப நான் தானே கலாய்க்கிறேன் என்ன செத்தா போயிடுவேன் நீ வருவன்னு தெரியும் ஆனா இப்படி வருவேன்னு எதிர்பார்க்கல அதுக்கா மன்னிச்சு உன் கூட வந்துட முடியாது கிளம்பு ஆ கிளம்புடா சரி ஓகே எனக்கு அண்ணா ஆஹ் கூப்பிட்டியா படா போடா ஆ டேய் என் காலைல விழுந்தா வரேன்னு சொன்னா என்ன பண்ணுவேன் இங்க போனா அங்க எங்கம்மா பாக்குற கீழ பாரு உம் டேய் இத வந்த உடனே சொல்லிருக்கலாம்ல உடனே கால்ல வந்து கூட்டிட்டு போயிருப்பேன் கால விழுந்து வாமான்னு உன் வீட்டு பக்கம் மட்டும் வந்துட மாட்டேன் ஆம்பளை சிங்கம்டி நான் காலைல விழுனேன்னு சொன்னேன் ஆனா இங்க இல்ல பின்ன எல்லாருக்கும் முன்னாடி எல்லாரும் மாதிரி தானே சரி சீக்கிரம் வா சட்டு போட்டு வந்து கூட்டு போறேன் உன கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொல்ல இதுமே இல்லையா உன்னால கலன் பண்ணிருக்கேன் எப்படி இருக்கும் அண்ணா பெர்ஃபெக்ட் இந்தியன் ஹஸ்பண்ட் ரணி தேங்க் யூ ஹேய் சலா சலாகுட்டி அங்க நின்னுட்டு மாமன் பக்கத்துல உட்காருவா ஹ்ம் சரிங்க உன் சரி பொ இருந்தா நச நசன் இருக்கும் பேசவே இல்லைன்னா மிஸ் பண்ற மாதிரியே இருக்கும் கூடவே இருந்தா டார்ச்சரா இருக்கும் கூட இல்லைன்னா நமக்கே வெறுப்பா இருக்கும் மொத்தத்தில் பொண்ணுங்கெல்லாம் டார்ச்சர் கிடையாதுங்க ஸ்வீட் டார்ச்சர் என்ன நான் சொல்றது